மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் நடிகை கே ஆர் விஜயா இணைந்து நடித்த படங்கள் எத்தனை என்று தான் நாம் வரிசையாக பார்க்க போறோம். மொத்தம் ஒரு 8 படங்களிடம் கே ஆர் விஜயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இணைந்து நடிக்கிறார்கள். முதல் திரைப்படமான தாளம்பூ, இந்த படத்தில் எம்ஜிஆர் உடன் இணைந்து நடித்திருப்பார்கள். 1965ஆம் வருடம் வெளிவந்தது. இரண்டாவது திரைப்படமான நான் ஆணையிட்டால், இந்த படம் 1966ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்திலும் மக்கள் திலகம் இணைந்து நடித்திருப்பார்கள். மூன்றாவதாக நான் ஏன் பிறந்தேன், இந்த படம் 1972ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்திலும் மக்கள் திலகமும் கே ஆர் விஜயா இணைந்து நடித்திருப்பார்கள். நான்காவதாக விவசாயி, இந்த படம் 1967ஆம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்திலும் இணைந்து நடித்திருப்பார்கள். ஐந்தாவதாக 1965ஆம் வருடம் வெளிவந்த பணம் படைத்தவன், இந்த படத்திலும் மக்கள் திலகம் இணைந்து நடித்திருப்பார்கள் கே ஆர் விஜயா. ஆறாவதாக 1965ஆம் வருடம் வெளிவந்த கன்னித்தாய், இந்த படத்திலும் மக்கள் திலகம் கே ஆர் விஜயா இணைந்து நடித்திருப்பார்கள். ஏழாவதாக 1966ஆம் வருடம் வெளிவந்த தொழிலாளி, இந்த படத்திலும் கே ஆர் விஜயா மக்கள் திலகம் சேர்ந்து நடித்திருப்பார்கள். எட்டாவது நம்ம பார்க்க போற படம் தான் 1972ஆம் வருடம் வெளிவந்த நல்ல நேரம், இந்த படத்திலும் கே ஆர் விஜயா இணைந்து நடித்திருப்பார்கள். மொத்தம் 8 படங்களுடன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் கே ஆர் விஜயா இணைந்து நடித்த படங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற எதுவும் படம் போட்டிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.